நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். போரை ஆரம்பித்த ஈரான் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் ஆரம்பிச்சிருக்காங்க ஈரான். இதுக்கு எதிராக கவசத்தை எடுத்திருக்கு இஸ்ரேல், பதறிய அமெரிக்கா. இதை பற்றிய தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல பார்த்தீங்க அப்படின்னா பற்றி எரியும் நாடு இந்திய ரேடார்ல வந்து சிக்கியிருக்கு விமானம். அதை பற்றியும் இது மட்டும் இல்லாமல் India வுக்கு இப்போ ஒரு சிக்கல் அப்படின்னு சொல்லப்படுது. இதை பற்றி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஈரான் இஸ்ரேல் இடையே போர் மூழ்வதற்கான ஆயத்தங்கள் நடந்துட்டு வருது. அப்படி போர் நடக்கும் பட்சத்தில் இது மிகப்பெரிய உலக போராக மாறும் அபாயங்கள் கூட இருக்கு. இஸ்ரேல் பாலஸ்தீன போரின் ஒரு பகுதியாக காசாவில் இருக்கும் அல் அலி பாப்டிஸ்ட் அப்படிங்கிற மருத்துவமனை மீது ராக்கெட் வீசி இஸ்ரேல் தாக்குதலை நடத்துச்சு. விமான ரெய்டில் அவர்கள் ராக்கெட்டை ஏவுனாங்க. இதுல தான் மருத்துவமனை தாக்கப்பட்டுச்சு. இந்த தாக்குதலில் மொத்தம் எட்நூறு பேர் வரை பலியாயிருக்காங்க. இந்த தாக்குதல் காரணமாக இஸ்ரேலுக்கு எதிராக அரபு நாடுகள் ஒன்று சேர தொடங்கிட்டாங்க. சன்னி சியா மோதல் காரணமாக பிரிந்திருந்த சவுதி, ஈரான் கூட இஸ்ரேலை இந்த விவகாரத்துல ஒன்றாக கண்டிக்க தொடங்கியிருக்காங்க. இஸ்ரேல் மீது கடுமையான தாக்குதல் நடத்தப்படும் அப்படின்னு ஈரான் எச்சரிக்கை விடுத்தது. அதன்படி தான் தற்போது இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்த முடிவு செஞ்சிருக்காங்க. இஸ்ரேலுடைய இந்த தாக்குதல் மிக தவறானது, மனித தன்மையற்றது. இஸ்ரேலை வந்து உலக நாடுகள் ஆதரிப்பதை நிறுத்த வேண்டும். அவங்க செஞ்சது மிகப்பெரிய கொடுமை அப்படின்னு சவுதி தெரிவிச்சிருக்காங்க. பரம எதிரிகளான ஈரான், சவுதி அரேபியா இரண்டு நாடுகளும் தங்கள் உறவை புதுப்பிப்பதாக சமீபத்தில் தான் அறிவிச்சாங்க. China மேற்கொண்ட புரோக்கர் பேச்சுவார்த்தை காரணமாக தான் இரண்டு நாடுகளும் கைகோர்க்க முடிவு செஞ்சாங்க. சமீபத்தில் கூட ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி பயணித்த ஹெலிகாப்டர் விபத்தான நிலையில அவர் பலியான சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்துச்சு. பன்னெண்டு மணி நேரமாக நடந்த மீட்பு பணியின் முடிவில் அவர் வந்து மரணம் அடைந்து விட்டதாகவே அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. இதற்கு பின்னாடி இஸ்ரேல் இருப்பதாகவே சொல்லப்பட்டுச்சு. இது மட்டும் இல்லாம கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி இஸ்ரேல் ஈரான் இடையே பயங்கரமான போர் மூண்டுச்சு. இத்தனை நாள் இரண்டு நாடுகளுக்கு இடையில புகைச்சல் இருந்துட்டு வந்த நிலையில தான் தற்போது இஸ்ரேல் மீது ஈரான் வந்து ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கு. இஸ்ரேல் மீது ட்ரோன் ஏவுகணை தாக்குதலை தொடங்கியிருக்கு ஈரான். சிரியாவில் தங்களுடைய தூதரகம் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு பதில் அப்படின்னு ஈரான் தெரிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் பாலஸ்தீன போர் தொடங்கி பல விஷயங்கள் இந்த மோதலுக்கு காரணமாக பார்க்கப்படுது. இதுக்கு பழிவாங்கவே இஸ்ரேல் ஈரான் அதிபரை கொன்றதாக சொல்லப்படுது. இது போக ஹமாஸ் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியே அவர்கள் சமீபத்தில் இஸ்ரேல் தாக்குதலில் கொல்லப்பட்டாரு. இந்த ஹமாஸ் அமைப்பு தான் பாலஸ்தீனத்தில் போராடிட்டு வருது. இவங்களுக்கு உறுதுணையாக ஹிஸ்புல்லா அமைப்பு இருக்கு. சமீபத்தில் ஹிஸ்புல்லாவுடைய மூத்த தளபதியும் இதே போல இஸ்ரேல் தாக்குதலில் கொல்லப்பட்டாரு. ஹிஸ்புல்லா அமைப்பு வந்து ஈரான் ஆதரவை பெற்று இஸ்ரேலில் வந்து போர் செஞ்சுட்டு வர்றாங்க. லெபனான்ல இருந்து இந்த அமைப்பு வந்து இயங்கிட்டு வருது. இந்த அமைப்பு தான் இஸ்ரேல் மேல போர் தொடுக்க முடிவு செஞ்சிருக்காங்க. தெஹ்ரான்ல ஹமாஸ் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியை கொல்லப்பட்டதுக்கு இஸ்ரேலுக்கு எதிராக கடுமையான பதிலடி கொடுப்பதாக ஈரான் வந்து சபதமும் செஞ்சிருக்கு. இஸ்ரேல் வந்து இதுக்கு கரு எந்த கருத்தும் தெரிவிக்கல. இன்னைக்கு அல்லது நாளைக்கு பதிலடி தாக்குதல் நடத்துவோம், கண்டிப்பாக போர் நடத்துவோம், ஒரு சில நாட்கள்ல தாக்குதலை நடத்தி போரை தொடங்குவோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க ஈரான். அரபு நாடுகள்ல இருந்து பல்வேறு ஆட்சிகள், மன்னர் ஆட்சிகள் தூக்கி எறியப்பட்டதை அரபு வசந்தம் அப்படின்னு மேற்குலகம் வந்து அழைக்கும். மேற்குலகத்துடைய அரசியலுக்கு இது ஆதரவாக இருந்ததுனால அதை உலக நாடுகள் வந்து அரபு வசந்தம் அப்படின்னு அழைக்கிறாங்க. அந்த அரபு வசந்தம் ஒரு வகையில மத்திய கிழக்குல பல்வேறு போருக்கு காரணமாக அமைஞ்சிச்சு. இந்த நிலையில தான் ரியல் அரபு வசந்தம் அப்படின்னு சொல்லும் விதமாக இஸ்ரேல் பாலஸ்தீன போர் காரணமாக இஸ்லாமிய நாடுகள் ஒரு புள்ளியில இணைய தொடங்கியிருக்காங்க.
இதனால மூணாம் உலக போர் மூலம் அபாயம் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே கடந்த சில மாதங்களாக உக்ரைன் ரஷ்யா, இஸ்ரேல் பாலஸ்தீன போர் எல்லை மீறி சென்று போயிட்டு இருக்கு. இவை முழு முதற் போராக மாறும் வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கு. ஒரு முழுமையான உலக போருடைய முதன்மையான ஆபத்து பற்றி கேட்டால் அமெரிக்காவும் ரஷ்யாவும் சீனாவும் நேரடி மோதலில் ஈடுபடுவதற்கான சாத்தியக்கூறு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த இரண்டு நாடுகள் நேரடியாக போரில் ஈடுபட்டாங்கன்னா கண்டிப்பாக இது உலக போராக மாறும். ஆனால் இப்போதைக்கு சீனா வந்து இதுல நேரடியாக மூக்க நுழைக்கல. ஆனால் அது நடக்கும் பட்சத்துல கண்டிப்பாக போர் வந்து கையை மீறி போகும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த இரண்டு போர்களும், அதாவது இஸ்ரேல் ஹமாஸ் போர் மற்றும் ரஷ்ய உக்ரைன் போர் வந்து நேரடியாக ஈடுபட்டிருக்கும் நாடுகளுக்கு இடையே மட்டுமில்லை அப்படிங்கிறத நாம உணரணும். இந்த போர்கள் வந்து புதிய உலக ஆர்டரை உருவாக்கும் போராக மாறப்போகுது. அவை வந்து பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். இந்த இரண்டு போர்களும் போர்ல ஈடுபட்டிருக்கும் நாடுகளுடைய நட்பு நாடுகளுக்கும் நிறைய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலிருந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தும் அப்படின்னு அமெரிக்கா வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அந்த நாட்டுடைய வெளியுறவுத்துறை செயலாளரான ஆண்டனி பிளிங்கன் வந்து ஜி செவன் நாடுகளுடைய பிரதிநிதிகளிடம் வந்து இதை சொல்லியிருக்கிறாரு. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக வங்கதேசத்துல மிக மோசமான வன்முறை ஏற்பட்டிருக்கு. இடஒதுக்கீட்டுக்கு எதிரான போராட்டமாக தொடங்கிய இது இப்போ வன்முறையாக மாறியிருக்கு. போராட்டங்கள் கட்டுக்கடங்காமல் சென்ற நிலையில வங்கதேசத்துடைய முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சிருக்கிறாரு. இதற்கிடையில தான் அவர் விமானப்படைக்கு சொந்தமான விமானத்தில் ஏறி India வருவதாக தகவல் வெளியாயிருக்கு. வங்கதேசத்துல கடந்த சில நாட்களாகவே மீண்டும் வன்முறை ஏற்பட்டிருக்கு. இதுல நூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்காங்க. இதற்கிடையில தான் வங்கதேச விமானப்படைக்கு சொந்தமான Lockheed C one thirty J Hercules ரக விமானமான Ajax one four three one விமானத்தை இந்திய பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் கண்காணிச்சுட்டு வர்றாங்க. வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா இந்த விமானத்துல தான் India வருவதாக சொல்லப்படுது. தன்னுடைய இல்லத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் வெளியேறிய அவர் இப்போது இந்த விமானத்துல ஏறி India வர்றாரு. இந்திய எல்லையிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் வங்கதேசத்தில் இருக்கும்போதிலிருந்தே அதிகாரிகள் அவரை கண்காணிச்சுட்டு வர்றாங்க. அவருடைய இந்த விமானம் டெல்லி நோக்கி சென்று கொண்டிருப்பதாக சொல்லப்படுது. அந்த விமானத்துல வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுடன் சில உயர் அதிகாரிகளும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அவருடைய சகோதரியும் அந்த விமானத்தில் இருப்பதாக சொல்லப்படுது. வங்கதேசத்துல கடந்த ஒரு மாதத்துக்கு மேலாக நடந்த அரசுக்கு எதிரான போராட்டங்களுக்கு பிறகு ஷேக் ஹசீனா இன்னைக்கு தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சிருக்கிறாரு. அந்த நாட்டுடைய ராணுவ தளபதி ஜெனரல் வேக்கர் உஸ் ஜமான் அவர்கள் இப்போது அரசை அமைக்க இருப்பதாக சொல்லியிருக்கிறாரு. இந்த வங்கதேச விமானப்படை விமானம் பாட்னாவை கடந்து உத்தரப்பிரதேசம் பீகார் எல்லை அருகே கண்காணிக்கப்பட்டிருக்கு. உயர்மட்ட பாதுகாப்பு அதிகாரிகள் அங்கே நிலவும் சூழ்நிலையையும் ஷேக் ஹசீனாவுடைய விமானத்தையும் துல்லியமாக கண்காணிச்சிட்டு வர்றாங்க. மேலும் அவர் டெல்லி செல்வதாகவே சொல்லப்படுது. மேலும் வங்கதேசத்துடைய ராணுவ தளபதி வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. ஷேக் ஹசீனா வங்கதேச நாட்டை விட்டு வெளியேறிட்டாரு. நாட்டில் அவசர நிலை பிரகடனம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. தற்போது மாணவர்கள், மக்கள் அப்படின்னு அனைவரும் அமைதி காக்கணும். வங்கதேசத்தில் இடைக்கால அரசு அமைய ராணுவம் வந்து துணை நிற்கும் அப்படின்னு வங்கதேச ராணுவ தளபதி நாட்டு மக்களுக்கு சொல்லியிருக்கிறாரு. இந்தியாவுடைய அண்டை நாடுகள் ஒன்று வங்கதேசம். வங்கதேசத்துல பாகிஸ்தானுக்கு எதிரான சுதந்திர போர்ல பங்கேற்று உயிர் தியாகம் செஞ்ச ராணுவ வீரர்களுடைய வாரிசுகளுக்கு அரசு வேலைகள்ல வந்து முப்பது சதவீத இடஒதுக்கீடு வழங்கும் நடைமுறை அமல்ல இருந்துச்சு. மாணவர்களுடைய போராட்டம் காரணமாக கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த நடைமுறை ரத்தாச்சு.
இந்த நிலையில தான் முப்பது சதவீத இடஒதுக்கீட்டை மீண்டும் அமல்படுத்தும் அறிவிப்பை கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி பிரதமர் ஷேக் ஹசீனா அரசு வந்து அறிவிச்சிருந்தாங்க. இந்த இடஒதுக்கீடு பாரபட்சமானது அப்படின்னு மாணவர்கள் போராட்டத்தில் இறங்கினாங்க. இந்த போராட்டம் மாணவர்கள் போலீசாரிடையே ஏற்பட்ட மோதலால வன்முறை களமாக மாறிச்சு. இந்த வன்முறையில சுமார் இருநூறு பேர் வந்து பலியானாங்க. மேலும் நூற்றுக்கணக்கானோர் வந்து படுகாயம் அடைஞ்சாங்க. வன்முறை காரணமாக நாடு முழுவதும் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுச்சு. நிலைமை கட்டுக்கடங்காமல் போனதுனால சூழலை சமாளிக்க ராணுவம் வந்து களமிறக்கப்பட்டது. இதற்கிடையில தான் இடஒதுக்கீட்டை அஞ்சு சதவீதமாக குறைச்சு அந்த நாட்டுடைய உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டாங்க. இதனையடுத்து அங்கு வன்முறை வந்து படிப்படியாக குறைஞ்சு இயல்பு நிலை திரும்ப தொடங்குச்சு. இதற்கிடையில தான் இடஒதுக்கீட்டுக்கு எதிரான போராட்டத்தில் பலர் கொல்லப்பட்டதை கண்டித்து மீண்டும் ஒரு போராட்டம் வெடிச்சிச்சு. நேற்று முன்தினம் தொடங்கிய இந்த போராட்டம் பெரும் வன்முறையாக மாறியிருக்கு. இதனையடுத்து மீண்டும் ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டது. அதுக்கப்புறமா அந்த நாட்டுடைய பிரதமர் அலுவலகத்தை போராட்டக்காரர்கள் முற்றுகையிட்டிருக்காங்க. இதனால பிரதமர் ஷேக் ஹசீனா உடனடியாக அங்கிருந்து புறப்பட்டு சென்றிருக்கிறாரு. தற்போது பிரதமர் அலுவலகம் சூறையாடப்பட்டிருக்கு. ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறியுள்ள நிலையில வங்கதேச ராணுவ தளபதி வாக்கர் வந்து நாட்டு மக்களிடையே உரையாற்றியிருக்கிறாரு. அதாவது ஷேக் ஹசீனா வங்கதேச நாட்டை விட்டு வெளியேறிட்டாரு, நாட்டுல வந்து அவசர நிலை பிரகடனம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, தற்போது மாணவர்கள் மக்கள் அப்படின்னு அனைவரும் அமைதி காக்கணும், வங்கதேசத்துல வந்து இடைக்கால அரசு அமைய ராணுவம் வந்து துணை நிற்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ராணுவத்துடைய கட்டுப்பாட்டில் இடைக்கால அரசு அமைத்து நாட்டை நடத்துவோம், போராட்டக்காரர்கள் கோரிக்கை வந்து பரிசீலிக்கப்படும், கலவரங்களால் பலரும் உயிரிழந்து குறித்து விசாரணை நடத்தப்படும் அப்படின்னு ராணுவ தளபதி அவர்கள் வந்து பேசியிருக்கிறாரு. இதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, ஈரான் வந்து இன்னைக்கு இஸ்ரேலை தாக்கக்கூடும் அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே முன்கூட்டியே நாங்க தாக்க போறோம் அப்படின்னு நெத்தனியாகு அவர்கள் அறிவிச்சிருக்கிறாரு. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு தலைமையிலான அரசு இஸ்ரேலிய மண்ணில் தாக்குதலை தடுக்க ஈரான் மீது முன்கூட்டியே தாக்குதல் நடத்த வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் மற்றும் ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் திங்கட்கிழமை முதல் தொடங்கலாம் அப்படின்னு அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் ஜி செவன் நாடுகளைச் சேர்ந்த தன்னுடைய குழுவுக்கு எச்சரிக்கை விடுத்திருந்தார். இருந்தாலும் இஸ்ரேலுடைய முன்னணி நாளிதழான டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் வந்து பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு தலைமையிலான அரசு இஸ்ரேல் மண்ணில் தாக்குதலை தடுக்க ஈரான் மீது ஒரு முன்கூட்டிய தாக்குதலை நடத்த திட்டமிட்டுள்ளதாக செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. இஸ்ரேலுடைய முன்னணி உளவுத்துறை நிறுவனங்களான மொசாத் மற்றும் சின்பெட் அந்தந்த தலைவர்கள் டேவிட் பர்னியா மற்றும் ரோனன் பார் ஆகியோர் நெதன்யாகால அழைக்கப்பட்ட ஒரு கூட்டத்தின் ஒரு பகுதியாக இருந்தாங்க. இதுல பாதுகாப்பு அமைச்சர் யோ கேலன் மற்றும் ஐடிஎஃப் தலைமை அதிகாரி ஹெர்சி கலேவி அவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஈரானுடைய ஆதரவுடன் நிறுவப்பட்ட ஹெஸ்புல்லா அமைப்பு தன்னுடைய தாக்குதலை இஸ்ரேலிய எல்லைக்குள் விரிவுபடுத்தும் அப்படின்னு ஈரான் கடந்த சனிக்கிழமை தெரிவிச்சாங்க. ஹிஸ்புல்லா அமைப்புடைய மூத்த ராணுவ தளபதி ஃபுவாட் குஷூக்கரை இஸ்ரேல் சமீபத்தில் படுகொலை செஞ்சதை தொடர்ந்து தான் பதற்றங்கள் அதிகரிச்சுட்டு வருது. கடந்த ஜூலை முப்பதாம் தேதி அப்போ தெற்கு பெய்ரூட்ல மக்கள் அடர்த்தியான குடியிருப்பு பகுதியை இஸ்ரேல் தாக்குனாங்க. இதில் ஷூக்கர் மற்றும் ஐந்து பொதுமக்கள் கொல்லப்பட்டாங்க. நிலைமை வந்து கையை மீறி போயிருக்கும் நிலையில தான் இஸ்ரேல் ஈரான் இடையே போர் பதற்றத்தை தணிக்கிறதுக்கு ஜோர்டான் சமரச முயற்சியில ஈடுபட்டு வருது. தற்போது அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுடைய வேண்டுகோளை ஏற்று ஜோர்டானுடைய வெளியுறவு அமைச்சர் அயுமான் சவாடி அவர்கள் நேற்று ஈரான் சென்று பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாரு. ஈரான் அதிபர் மசூத் பெஸ்கியான் உள்ளிட்ட தலைவர்களுடன் அவர் பேச்சுவார்த்தை நடத்தியதாக தெரியுது. ஆனா இந்த சமரச முயற்சி வெற்றி பெறுமா அப்படிங்கிறது கேள்விக்குறியாக இருக்கு. மேலும் டெல் அவிவ் மத்திய இஸ்ரேலுடைய முக்கிய பகுதிகளில் ஜிபிஎஸ் சேவை முடக்கப்பட்டிருக்கு. இது போர் தொடக்கத்திற்கான அறிகுறியாக கருதப்படுது.
சரி நண்பர்களே, இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.